ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் உங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மே இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை மௌன தீட்சை என்ற தலைப்பில் நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆத்மஸ்வரூபம் ஒன்றே. ஆத்மா, குரு, ஈசன் எல்லாம் ஒருவரே. தக்க பக்குவ காலத்தில் ஒருவருடைய ஆத்மாவே குருவாக தோன்றி அவரை வழி நடத்துகிறது. குருவே சாட்சாத் சிவஸ்வரூபம். பிரம்மமே அனைத்துமாக ஒளிர்கிறது என்பது அத்வைதம். குருவே சிவமெனக் கூறினன் நந்தி குருவே சிவம் என்பது குறித்தோரார் குருவே சிவனுமாய் கோனுமாய் நிற்கும் குருவே உரை உணர்வு அற்றதோர் கோவே. குருவே சாட்சாத் சிவம் என்று எங்கள் நந்தி உரைக்கின்றார். மெய்யான குரு பக்தி உள்ளோர் அவ்வாறே உணர்ந்து ஆனந்தமடைவார்கள். மெய்யான பக்தி இல்லாதோர் குருவே சிவஸ்வரூபம் என்பதை அறிய மாட்டார்கள். குருவே ஆதி அந்தமில்லாத சிவனாகவும் இந்த பிரபஞ்சமாகவும் விளங்குகிறார். சிவஸ்வரூபமான குரு உரை உணர்வு அற்று மௌன ஸ்திதியில் திகழும் தட்சிணாமூர்த்தி சுரூபமாகும். குரு சிஷ்ய பாரம்பரியம் மிகவும் உன்னதமான பாரம்பரியம். தீட்சை என்பது ஆன்மீகத்தில் சிஷ்யனின் ஆன்மாவை தீண்டி அதில் படிந்துள்ள மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை ஆகியவற்றை படிப்படியாக நீக்கி இறைநிலைக்கு அழைத்துச் செல்ல குரு கையாளும் ஒரு வழி அல்லது சடங்கு. மந்திர தீட்சை, நயன தீட்சை, ஸ்பரிச தீட்சை, ஆதார தீட்சை, மௌன தீட்சை என்று தீட்சைகள் பல உள்ளன. மௌன தீட்சை என்பது குரு மௌனத்தால் சிஷ்யனை இறைநிலைக்கு ஏற்றுவது. எந்தவித தீட்சையாயினும் சிஷ்யன் சிரத்தையுடன் குருவின் பாடத்தை பயிற்சி செய்தால் தக்க காலத்தில் ஆன்ம முதிர்ச்சி ஏற்பட்டும் ஏற்படும். தீட்சைகள் யாவினும் மௌன தீட்சையே, மௌன உபதேசமே மிக உயர்ந்தது. ஆதிகுரு தட்சிணாமூர்த்தியின் சன்னதியில் சனகாதி போன்ற முனிவர்கள் பேச்சு மூச்சின்றி தம்முடைய உண்மை நிலையில் அமர்ந்தனர். எனவே மௌனமே எல்லாவற்றிலும் சக்தி வாய்ந்ததாகும். மௌனம் மாபெரும் தவம். முழுமையான ஆன்ம சந்நிதானத்தில் ஆத்ம சந்நிதானத்தில் கதிரவனைக் கண்ட பனித்துளி காணாமல் போவது போல் சாதகரின் அகந்தை அழிந்து ஆன்மா ஒளிரும். பகவான் ரமணர் சாதுக்கள் சகவாசம் ஒன்று இருந்தாலே போதும், வேறு எந்த நியமங்களும் சாதனைகளும் தேவையில்லை என்று கூறுகிறார்.
சாதுக்களாக சாதுக்களாவர் சகவாசம் நண்ணினால் ஏதுக்காம் இம் நியமமெல்லாமுமே தக்க தண்டன் ரன் மாருதம் தான் வீசவே விசிறி கொண்டென்ன காரியம் கூறு. குளிர்ந்த தென்றல் வீசும்போது விசிறிக்கு அங்கு என்ன வேலை? அதுபோல சாதுக்கள் தொடர்பு இருந்தால் போதும், மற்ற நியமங்கள் சாதனைகள் அவசியமில்லை. சாதகன் தானே ஆத்ம சுத்தி அடையப் பெறுவர். இறைவனால் இறை அருளால் நமக்கு தட்சிணாமூர்த்தி வடிவான குருவே குருவாக அமைந்தார்கள். மௌன சாது. இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மௌன தவம் இயற்றிய மாபெரும் தவசி என்போன்ற சக சீடர்களுக்கு லிகிதம் வழியாக சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக யோகம் பயிற்றுவித்தார்கள். அவர்கள் தன்னை முழுமையாக இழந்த ஞானி. எங்களையும் முழுமையாக அந்த சச்சிதானந்த சாகரத்தில் கரைத்து எங்களுக்கெல்லாம் அடையாள அடையாளமில்லாத அடையாள அட்டை, an Aadhaar card without name and form கொடுத்த ஆண்டவர் அவர். யாமும் எம் முன்னோர்களும் ஏதோ நம்மையும் அறியாமல் நல்வினை புரிந்திருப்போம் போலும். மௌனமே எல்லாவற்றிலும் சக்தி வாய்ந்தது. வேறெதனாலும் நிகழக்கூடிய தன்னிழப்பு மௌன குருவின் சந்நிதி மாத்திரத்தில் தானே நிகழ்வதாகும். நீயும் நானும் ஒன்றே என்ற ஐக்கிய பாவம் தானே உணர்த்தப்படுகிறது மௌன சந்நிதானத்தில். ஒரு சின்ன கதைப்பு. பத்து ஆண்டுகள் பயிற்சி பெற்ற ஒரு சீடன் தன் குருவிடம் நான் யார் என்ற புரிதலை இவ்வாறு சொல்கிறார். நான் என்னவெல்லாம் சொல்கிறேனோ அது நான் அல்ல, அதுவே உண்மையில் நான். Whatever I say I am, that I am not, that exactly who I am என்று சொல்லிவிட்டு குருவை நமஸ்காரம் செய்துவிட்டு அமர்ந்தான் சீடன். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.